மைனி. ஆ அபி, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சுச்சா? ஆமா மைனி, நல்லா முடிஞ்சுச்சு. நீங்க தான் வரல, ஏன் மைனி? வரலாம் தாம்மா இருந்தா, நம்ம வீட்ல இருந்து எல்லாருமே கிளம்பியாச்சு. சாதாரண பொண்ணு பார்க்கறது தானே. சரி, இனிமே கல்யாணத்துக்கு வந்துக்கலாம். சரி மைனி, கல்யாணத்துக்கு இப்படி சொல்லிடக்கூடாது. எல்லாரும் போயிட்டா, அதனால நானும் வரலன்னு. கண்டிப்பா வந்துடணும். கண்டிப்பா போவோம். அப்புறம் ஃப்ரெண்ட் எல்லாம் எப்படி இருந்தா? மேக்கப் சூப்பரா போட்டிருந்தாங்க. யார் மேக்கப் போட்டா? பியூட்டிஷியனா? இல்ல மைனி, சுபிக்கு மைனி இருப்பாங்கல்ல, அவங்க போட்டாங்க. ம் சரிம்மா. உங்க அம்மா வரலையா? எங்க அம்மா தானே வரவே மாட்டா மைனி. நான் எவ்வளவு நேரம் கூட்டிட்டே இருக்கேன் தெரியுமா? பேசிக்கிட்டே இருக்கா. அதனால என் பாட்டு கூட்டிட்டு ஒத்தையில வந்துட்டேன். உங்க அம்மா தானே மிச்ச மீதியெல்லாம் எடுக்காம வரவே மாட்டாங்க. ஆமா மைனி, அது என்னமோ உண்மைதான். சரி மைனி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றேன்.
குட்டிமா.
எதுக்கு இப்ப இப்படி அலறிட்டு வந்தியே?
குட்டிமா குட்டிமா, கொஞ்சம் ஃபோனை தாயேன்.
எதுக்கு இப்ப என் போனு? உங்களால கீழே விழுந்துட்டு, நீங்களே போயிடுங்க. என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்க இவ்வளவு நேரம்?
இந்தா.
என்னதை பார்த்தீங்கன்னு கேட்கலாம்.
என் ஃப்ரெண்டு பொண்டாட்டி இருக்கால, அவ ஃபோனில் என் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ தான் வால் பேப்பராக வச்சிருக்கான். அதான் நீனும் அப்படி வச்சிருக்கே இல்லையான்னு பார்க்கறதுக்காக வந்தேன்.
ரொம்ப முக்கியம். உன்னையெல்லாம் வீட்டுல வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். இதுல வால்பேப்பரை வைக்கணுமா? வால்பேப்பர்.
எம்மா கொன்னுட்டாளே. எவ்வளோ ஆசையாக கேட்க வந்தா இப்படி அடிச்சு தள்ளுற? பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்ப போல.
என்னது?
இல்லை, ஒன்றும் இல்லை. நைஸாக எஸ்கேப் ஆயிரும். எல்லாம் மிதிச்சாலும் மிதிச்சிருவா. குந்தாணி ஒரு மிதி மிதிச்சா நம்ம செத்தோம்.
இவன் அம்மா இனி என்ன பாடுபடுத்துறா? ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு வக்கில்ல. இவனை வால்பேப்பரை வைக்கணுமா? வால்பேப்பரா? மூஞ்சி மோக்கர கட்டி.
ஏட்டி, என் மூஞ்சிக்கு என்ன குறைச்சல்?
நீ இன்னும் போகலையா?
போயிட்டேன். குந்தாணி என்ன வறுத்து வாரா, ஒரு நாள் அவளுக்கு இருக்கு.
எப்பா என்ன இருட்டா இருக்கு. பேசாட்டி நம்ம கூடயே போயிருக்கலாம். பேசி பேசி இவ்வளவு நேரம் ஆயிட்டு. கடவுளே கடவுளே கடவுளே, வீட்டுக்கு போற வரைக்கும் என் கூட பாதுகாப்பாவா கடவுளே, எனக்கு பயமா இருக்கு. ஆ! எம்மா, என்னது என்னது இது இப்படி துரத்துது? எம்மா!
ஐயோ.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய
ஹலோ ஹலோ மேடம்,
அச்சச்சோ, சாரிண்ணே.
உறவா.
எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக ஓடி இருந்தீங்க?
இல்ல, என்னமோ துரத்துற மாதிரி இருந்தது. பின்னாடி திரும்பி பார்த்தா உனத்தையும் காணோம்.
நைட் நேரத்தில் எதுக்கு இப்படி தனியாக வெளியே வரீங்க?
இல்ல, ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்தோம். அப்படி பேசிட்டே இருந்தோமா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் லேட் ஆயிட்டு.
நைட்டு இனிமேல் இப்படி தனியாக வரக்கூடாது. அம்மா யாரையாவது கூட்டிகிட்டு தான் வரணும். காலம் ரொம்ப கெட்டு போச்சு. பொண்ணுங்கெல்லாம் தனியாக வெளியே வரக்கூடாது. ரொம்ப மோசமாக இருக்கு நிலமை. பார்த்து போயிட்டு வாங்க.
ம்.
இந்த பாப்பா நின்று இன்னைக்கு ஒரு மத்தியானம் போல பார்த்தல, அதுவும் நீ தானே?
ஆமா, நான் தான்.
அப்பவும் தடிக்குதா விழுந்தா, இப்பவும் தடிக்குதா விழுதா. அதான் மத்தியானமே வீட்டுக்கு போயிட்டல, பின்ன எதுக்கு நைட்டு வந்த?
இல்ல, சும்மா ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க, அதனால வந்தேன்.
நைட்டில் இப்படி தனியாக வரக்கூடாதுன்னா வீட்டுக்கு போங்க.
சரி, நீங்க ஏன் பின்னாடியே வரியே?
ரொம்ப நைட் ஆயிட்டுல, அவ தேல போறாள், அதான் பின்னாடி வரேன் பாதுகாப்புக்கு.
இல்ல, நான் போயிருவேன், நீங்க போங்க. யாராட்டும் பார்த்தா ஏதாவது பிரச்சனை ஆயிரும்.
சரி பார்த்து போ.
எங்க மைனியெல்லாம் எப்படி நீ சமாளிக்க சோபி? வேற வழி சித்தி. உங்க மாமியார் என்னையெல்லாம் என்ன பாடுபடுத்துச்சு தெரியுமா? அப்படியா சித்தி? ஆமாம்மா. உனக்கு கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது? ஒரு வருஷம் ஆகுது சித்தி. ஒரு வருஷம் தான் ஆகுதா? அப்போ இப்போ தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ஆமா சித்தி, என்ன போராட்டம் என்ன எப்பா, அதை எப்படி தெரியல வாயால. <laughs> மம்மி. என்னடா? மம்மி, நான் கொஞ்சம் ஸ்ருதி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரட்டா? அவ்வளோ தூரமா? தனியாக அப்பா வேண்டாம், நான் வரேன். வேண்டாம் மம்மி, நான் போயிடுவேன். நான் வேணா வரட்டாமா? வேண்டாக்கா, நீங்கள் ரெண்டு பேசிட்டு இருங்க, நானே போயிட்டு வரேன். என்னம்மா திடீர்னு அங்கே போகிற? நேற்று ஃபங்க்ஷனில் அவள் மோசமாக நடந்துக்கிட்டால, அதை போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். சரிம்மா, அவகிட்ட கொஞ்சம் பார்த்தே பேசுனேன். ஆ சரிக்கா, பை மம்மி, பை.
நிஷா.
ஆ மாமா.
எங்க தனியா நடந்து போயிட்டு இருக்க?
ஸ்ருதியை பார்க்க போகிறேன்.
தெரியாத ஊருக்குள்ள இப்படி ஒத்தையில நடந்து போற? பைக்ல யாருன்னா கொண்டு விடுறேன்.
வேண்டாம் மாமா, நான் போயிடுவேன்.
யாருங்கல்ல ஒத்தையில போயிட்டு இருக்க அப்படி? இங்க பாரு, இனிமே எங்கேயாவது போனா யாரையாவது கூட்டிட்டு போயிலன்னா என்னையும் கூப்பிடுனா எப்படி தனியா போவாத?
சரி மாமா.
ம் ஓகே. அப்படியே அந்த கிறுக்குச்சியும் பார்த்துட்டு வந்துடும்.
ஸ்ருதி. நிஷாவா, என்ன திடீர்னு வந்திருக்க? அங்கேருந்து ஒத்தையிலே நடந்து வந்தேன். ராஜு கூட்டிட்டு வந்தான். ராஜு கூட்டிட்டு வந்தானா? ஆமா, நடந்தா வந்துட்டு இருந்தேன். நீ ஏன் நடந்து போற, நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தான். இருக்கேன், ஒருத்தையும் விட மாட்டேன்னு நினைக்கேன், பின்னாடியே போயிடுவான் போல. வா உள்ள போவோம். இல்லை ஸ்ருதி, இங்கேயே உட்காந்துருப்போம், நான் ஒன்று கேட்கணும்னு தான் வந்தேன். ஏய் நிஷா, கீழே உட்காந்துருக்க, ஏஞ்சி மேலே உட்காரு. பரவாயில்ல, அதில் என்ன இருக்கு? நீ ஏன் கீழே உட்காந்தா? மேலே ஏறு, நான் சும்மா இருக்கேன். அதில் என்ன இருக்கட்டே, நீனே கீழே தானே இருக்கா, அதனால நானும் உட்காந்து பேசுகிறேன். சரி கேளு, என்னமோ கேட்கணும்னு சொன்னால. நேற்று அந்த பொண்ணுக்கு பூ வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டல, அதை எதுக்குன்னு கேட்கறதுக்கு வந்தேன். மின்னலாவே என் ஃப்ரெண்டு தான், ஆனால் இப்போ எனக்கு அவளை பிடிக்காது. என்னதான் பிடிக்காம இருந்தாலும் ஒரு சபைன்னு இருக்குல்ல, சபையில வச்சு அந்த பிள்ளை இப்படி அவமானப்படுத்திட்டேன். அவள் எனக்கு எவ்வளோ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு உனக்கு தெரியுமா? உன் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு சொல்கிற, அப்படி என்னதான் பண்ணான்னு சொல்ல? இத்தனை வருஷம் என் கூடயே இருந்திருக்கா, என் கூடயே படிச்சிருக்கா, எங்கள் அண்ணனை தான் லவ் பண்ணுறான்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்லை பாறான். இது பேர் உனக்கு நம்பிக்கை துரோகமா? நம்பிக்கை துரோகம் இல்லாமல் என்னது, கூடயே இருந்துட்டு துரோகம் பண்ணியிருக்காளாம். சரி நீனே யோசித்து பாரு. ரெண்டு பேர்த்துல ஃபர்ஸ்ட் லவ் சொன்னது யாருன்னு? எங்கள் அண்ணன் தான். அண்ணன் தான் சொல்லியிருக்கான் ஃபர்ஸ்ட். அப்போ அன்னைக்கு அதை உன்னோட அண்ணன் தெரியுமா? இல்லை தெரியாது. ஆனால் பின்னாடி தெரியும்ல, அப்போவாது சொல்லியிருக்கலாம்ல. அது எப்படி சொல்லுவா? நீ இப்பவே இப்படி தானே பேசாம இருக்க, அதே மாதிரி தானே அப்பவே இருந்திருப்ப. இப்பவே பாரு எவ்வளவு மூஞ்சி முகரையும் காட்டுற. இதுவே அப்பவே சொல்லியிருந்தா அவ ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிருக்குன்னு நினைச்சிருக்கா. நீ சும்மா சும்மா அவளுக்கே சப்போர்ட் பண்ணாத நிஷா. சும்மா எதிரியாவே நினைக்காத. நாளை பின்ன உங்க வீட்டில் தானே வந்து வாழணும், அது உனக்கு அண்ணியா இருக்க போகுது. அதை போய் இப்படி மூஞ்சி முகரையும் காட்டிக்கிட்டு இருக்க. சொல்றேன்னு கோவப்படாத ஸ்ருதி, கொஞ்சம் யோசித்து பாரு, பாவம் அந்த பொண்ணு. சரி ரொம்ப நேரம் வெளியே இருக்காவா, உள்ள போவோம். அம்மா பார்த்தா திட்டுவாங்க, எதுக்கு அவளை உள்ள கூடாம வெளியே உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன்னு.
ஓ, இவ இங்கே தான் நிற்காளா? இவளை இப்போ கடுப்பேத்தோம். நம்மளை என்ன ஆள அலைய விடுறா. நிஷா.
பேசி முடிச்சாச்சா, போவோமா?
இல்ல ராஜி, இப்பதான் வீட்டுக்குள்ளேயே போறோம்.
இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
இவ்வளோ நேரம் வெளியே உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். இப்பதான் அத்தையை பார்க்க போறேன்.
சரி சரி வா. இனிமே இவ கூடலாம் நின்று இடத்த பேசிட்டு இருக்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி, இல்லைன்னா நீ போ, நான் நடந்தே வரேன். எனக்கு பார்த்தா தெரியும்.
ஆஹா, அப்பெல்லாம் நீ நடந்து வராத. வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லி யாராட்டும் நீ நைஸாக கடத்திட்டு போயிடுவாங்க.
இருக்க வேணுக்குனே நம்மளை கடுப்பேத்துது நாய்.
வா, நடந்துலாம் போக வேண்டாம். வரும்போது எவ்வளோ அழகா பைக்கில் ஜாலியாக வந்தோம், அதே மாதிரி வரும்.
நிஷா கூப்பிடறாள், நீ வேணா அவ கூட போ. இல்லை சுதி, இவ்வளோ தூரம் வந்துட்டு அத்தையெல்லாம் பார்க்காம போனா என்ன நினைப்பாங்க? சரி நீ போ, நான் வரேன். ஓய்.
என்ன என்ன ஸ்ருதி?
என்ன ஊர்ல இருந்து அத்தம்மா வந்துட்டான்னு ரொம்ப படம் கட்டுறியோ? ஒரு மிதி மிதிச்சுட்ருமுத்துக்கோ.
உனக்கு ஏன் பொறாமையா இருக்கு நான் படம் காட்டினா?
எனக்கு ஏன் பொறாம?
நான் அவளை வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு உனக்கு பொறாமை. உன்னைய கூட்டு போலன்னு தானே. நீ வேணா வா.
ஆமாம், பெரிய பொறாம. நீ அவளை வண்டியிலையும் வச்சு கூட்டுப்போ, தலைமையிலையும் உட்கார வச்சு கூட்டுப்போ. நாங்கள் எதுக்கு பொறாம படணும்? வந்துட்டான்.
ஓய்.
என்ன?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரொம்ப படமாக காட்டுற, இரு, அவளை வச்சு ஒன்று என்னெல்லாம் வெறுப்பேத்துறேன்னு உன் வாயாலே லவ்வை சொல்ல வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.